ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. குழந்தைகளுக்கு எனர்ஜி ட்ரிங்க் கொடுக்கும் பெற்றோர்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஆபத்தை ஊட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் என வல்லுநர்கள் சொல்கிறார்கள். அதிக சர்க்கரை மற்றும் அதிக காஃபின் கொண்ட இந்த ஆற்றல் பானங்கள் கடந்த ஒரு சில ஆண்டுகள்ல அதிக அளவு நீரிழிவு நோய்க்கு முக்கிய காரணமாகி இருக்கு. சமீபத்தில் கம்போடிய அரசு பள்ளிகள்ல இந்த எனர்ஜி பானங்கள் விற்பனை செய்வதை தடை விதித்திருக்கு. குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடையே சர்க்கரை நோய், உடல் பருமன் உள்ளிட்ட நோய்கள் அதிகரித்து வருவதே இதற்கு காரணம் என சொல்லப்படுது. அதிக அளவில் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் குடிப்பது மன ஆரோக்கியத்தை மிக பெரிய அளவில் பாதிக்குது. மிக முக்கியமா இது நல்ல நிம்மதியான தூக்கத்தையும் கெடுத்து விடுது. பெரிய பிரச்சனையா நீரிழிவு அபாயத்தையும் அதிகரிக்குது. இதை குடிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடல் பருமனும் அதிகரிக்க தொடங்குது. கூடவே பல்வேறு நோய்களும் ஏற்பட்டு அவர்களை மோசமான பாதைக்கு இட்டு செல்லுது. ஆற்றல் பானங்கள்ல டாரின், குரானா போன்ற கூறுகள் இருப்பதா சொல்லப்படுது. இது மனநல பிரச்சனைகளை ஏற்படுத்தும், பதட்டத்தை அதிகரிக்கும். டீனேஜ் குழந்தைகளை இது போன்ற பானங்களிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும். இது அவர்களுடைய நல்ல வாழ்க்கைக்கு, ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு மிகவும் ஆபத்தானது. குழந்தைகள், இளைஞர்கள் இந்த பானங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது அவர்களுடைய மூளை வளர்ச்சியை பாதிக்குது. இப்படிப்பட்ட குழந்தைகளால கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. குழந்தைகளுடைய நடத்தைகள்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குது. குழந்தைகளுக்கு வளர்சிதை மாற்ற கோளாறுகளின் ஆபத்து அதிகரிக்க தொடங்குது. இது போன்ற பானங்களை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது அது உடலின் இயற்கையான ஆற்றலை குறைக்க தொடங்குது. ஆற்றல் பானங்கள்ல அதிக அளவு காஃபின் உள்ளது. அதிகப்படியான காஃபினை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல்ல அது நீர்ச்சத்தை குறைய செய்யுது. நீண்ட காலமா இது நடக்கும் பொழுது சிறுநீரகத்தை பாதிக்க தொடங்குது. மேலும் இதுல அதிக அளவு சர்க்கரை இருப்பதால சிறுநீரகத்தை பாதிப்பதோடு மட்டுமல்லாம மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துது. ஆற்றல் பானங்கள்ல அதிக அளவு குளுக்கோஸ் இருப்பதால அமிலத்தன்மை அதிகரிக்கலாம். நீண்ட நேரம் இந்த எனர்ஜி பானத்தை உட்கொள்ளும் பொழுது அது இரைப்பை அழற்சியையும் ஏற்படுத்தும். நெஞ்செரிச்சல் ஏற்படலாம், அமிலம் மேலெழும்புவது ஏற்படும், குமட்டல் ஏற்படும். ஆற்றல் பானங்கள் அதிக அளவு சர்க்கரை உள்ளது. இந்த பானத்தை தொடர்ந்து நீங்க குடித்து வரும் பொழுது உடல் இந்த சர்க்கரையை சேமிக்குது. இதன் காரணமா கல்லீரல்ல கொழுப்பு சேர தொடங்குது. இதனால மாரடைப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. இதயத்திற்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. உயர் ரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்குது. அதனால உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் இப்படிப்பட்ட எனர்ஜி ட்ரிங்க்ஸ் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தால் உடனடியா அதை நிறுத்த வேண்டும் என சொல்கிறார்கள் மருத்துவ நிபுணர்கள். நம்முடைய குழந்தைகளை நாமே அழிவின் பாதைக்கு இட்டு செல்லக்கூடாது. வரும் தலைமுறையை காப்பதே நம்முடைய தலையாய கடமை என சொல்கிறார்கள் ஆரோக்கிய வல்லுநர்கள்.